வாங்க, சூப்பரான கசப்பே இல்லாத வெந்தய குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு மேலே அடுப்பான் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் புழுங்கல் அரிசி இல்லைனா பச்சரிசி எது வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மிதமாக வறுத்துக்குங்க. கருக விடாத வறுத்தா தான் கசப்பு தன்மை வராது குழம்புக்கு. பொடி பண்ணிவிட்டு குழம்புல சேர்க்கணும். இப்போ வாங்க, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணுங்கள். ஜீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விடுங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் வெந்தய குழம்பு ரொம்ப சூப்பராக எம்மியாக இருக்குங்க. ஒரு பன்னெண்டு பூண்டு பல் ஆட் பண்ணி பூண்டு பல்லையும் நல்லா வதக்கிக்கிங்க. அது கூட இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு, நான் முழுசாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் கட் பண்ணி வேணாலும் ஆட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கிங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ரெண்டு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்து தக்காளி நல்லா நைஸாக நல்லெண்ணெயில் வதக்குனிங்கன்னா தான் வெந்தய குழம்போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அது கூட ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணுங்கள். குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தருணத்தில் கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிங்கன்னா மசாலாவை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா குக் பண்ணுங்கள். குக்கான பிறகு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கிங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. அடுப்பு சிம்மில் வச்சு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியில் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள், கொஞ்சமாக பச்சை நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இறக்குனா சூப்பரான வெந்தய குழம்பு தயார்.